யாழ்ப்பாணத்தில் வயோதிப பெண்ணெடுத்து அதிர்ச்சி முடிவு. முல்லைத்தீவில் நாய்க்கு மரண தண்டனை வழங்கிய பெண்ணிற்கு நேர்ந்த கதி. யோசித ராஜபக்ச பிணையில் விடுதலை. புதிய கூட்டணி தொடர்பில் ரணில் சஜித் விரைவில் சந்திப்பு. யோசிதவை தொடர்ந்து நாவலும் கைது. கசிந்தது அனுர அரசின் உள்ளக தகவல். மஹிந்தவிற்கும் வீட்டு திட்டத்தில் வீடு வழங்கப்படலாம். இலங்கையில் வாகனங்களின் விலைகள் அதிகரிக்கும். யாழில் திடீர் விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. யாழ்ப்பாணத்தில் மன உளைச்சலுக்கு உள்ளான வயோதிப பெண்ணொருவர் நேற்று முன்தினம் தவறான முடிவெடுத்து தனக்கு தானே தீ வைத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுன்னாகம் கிழக்கு குமாரசுவாமி புலவர் வீதியைச் சேர்ந்த 80 வயதுடைய வயோதிப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் பிள்ளைகள் வேலைகளுக்கு செல்வதனால் அவர் பெரும்பாலான நேரங்களில் தனிமையில் இருந்துள்ளார். இதனால் மன உளைச்சலுக்குள்ளாகிய நிலையில் வீட்டுக்கு அருகே உள்ள வாழை தோட்டத்திற்கு சென்று மண்ணெண்ணெயை தன் மீது ஊற்றி தீ மூட்டி உயிர் மாய்த்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவில் நாயை தூக்கிலிட்ட விவகாரத்துடன் தொடர்புடைய பெண்ணை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் 1907ஆம் ஆண்டு 13ஆம் இலக்க விலங்குகள் வதை தடுப்புச் சட்டத்தின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் இணக்க சபையில் நேற்று முன்தினம் வழங்கப்பட்ட கொடூரமான தீர்ப்பு பாரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது சசிதா என்ற பெண் தனது ஆடு ஒன்றை நாய் கடித்து விட்டதாக காவல்துறையிடம் முறையிட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணை ஒட்டிசுட்டான் இணக்க சபைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இணக்க சபையில் இருந்து 3 நீதவான்கள் நாயை ஆட்டின் உரிமையாளரிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்துள்ள நிலையில் அதற்கு நாயின் உரிமையாளரும் ஒத்துக்கொண்டுள்ளார். அதன் பிறகு நீதவான்கள் குறித்த நாயை தூக்கிலிடுமாறு உத்தரவிட்டுள்ளதுடன் அதன் புகைப்படத்தையும் தமக்கு அனுப்புமாறு கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து நாயை வாங்கிய ஆட்டின் உரிமையாளரான பெண் நாயை தூக்கிலிட்ட நிலையில் இது குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தன. குறித்த விடயம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்ததுடன் மக்கள் தொடர்ச்சியாக கடும் விமர்சனங்களை முன்வைத்து வந்த நிலையில் சமூக ஊடக பதிவின் பேரில் 48 வயதுடைய குறித்த பெண்ணை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதேவேளை நாயின் உரிமையாளரான பெண் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தன்னுடைய நாய் வீட்டில் இருந்ததாகவும் குறித்த ஆடு தனது வீட்டிற்கு வந்தபோதுதான் நாய் கடித்தது என்றும், அத்துடன் ஆட்டின் உரிமையாளர் கோரிய நஷ்ட ஈட்டை என்னால் வழங்க முடியாததால் நாயை அவரிடம் ஒப்படைத்தேன் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீண்ட சமர்ப்பணங்களுக்கு பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். பண மோசடி குற்றச்சாட்டின் கீழ் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க திருப்திகரமான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் முன்வைக்க அரசு தரப்பில் தவறியதால் சந்தேக நபரை பிணையில் விடுவிப்பதாக நீதவான் திறந்த நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதன்படி சந்தேக நபரை தலா 500 லட்சம் ரூபா பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதுடன் அவர் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதித்துள்ளது. சந்தேக நபர் ஒவ்வொரு மாதமும் இறுதி ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் ஆஜராகுமாறும் சாட்சிகளுக்கு அழுத்தம் கொடுப்பதை தவிர்க்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கும் இடையிலான விசேட அரசியல் கலந்துரையாடல் விரைவில் இடம்பெறவுள்ளதாக முன்னாள் ஆளுநர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் கூட்டணியை கட்டியெழுப்பும் நோக்கில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாக முன்னாள் ஆளுநர் மேலும் தெரிவித்துள்ளார். இதன்போது கூட்டணியின் பெயர், போட்டியிடும் சின்னம், வேட்பாளர் பட்டியல் தயாரித்தல் உள்ளிட்ட பல அரசியல் விவகாரங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்படும். அதன் பின்னர் இரு தலைவர்களும் நேருக்கு நேர் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடாத்தவுள்ளதுடன் தலைவர் மட்டத்தில் நடக்கும் பேச்சுவார்த்தை மிகவும் சிக்கலானதாக இருக்கும். ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் கடந்த சில நாட்களாக தீர்க்கமான பேச்சுவார்த்தைகள் 2 சுற்றுகள் நடைபெற்றதாகவும் அவை தலைமைத்துவ சபையினால் தொடரப்பட்டால் இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தையும் ஐக்கிய மக்கள் கட்சியின் தொலைபேசி சின்னத்தையும் தவிர்த்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேறு ஒரு பொதுச் சின்னத்தில் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதே பலரது நிலைப்பாடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் ஏனைய அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்த ஐக்கிய தேசிய கட்சி திட்டமிட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஏனைய அரசியல் கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையை பிப்ரவரி 10ஆம் திகதிக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் செயற்குழு கூட்டத்தில் தெரிவித்ததாகவும் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வேட்பாளர்களை தெரிவு செய்வதில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகளும் உணர்வுபூர்வமாக இருக்க வேண்டும் எனவும் கடந்த பொதுத் தேர்தலில் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்தந்த கட்சிகள் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறும். இந்த நிலையில் எதிர்வரும் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி 40 லட்சம் வாக்குகளை பெறும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த 2 வாரங்களுக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்வதற்காக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக செயலாளரும் சட்டத்தரணியுமான மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் மகன் யோசித இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2029ஆம் ஆண்டுக்குள் நாமல் ராஜபக்ச இந்த நாட்டின் ஜனாதிபதியாகிவிடுவார் என்று பெரிய அச்சம் தற்போது அரசாங்கத்திற்கு உருவாகியுள்ளதாகவும் மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் என்ற நியாயமான பயம் இருப்பதிலிருந்து ஜனாதிபதி ராஜபக்சவும் அவரது குடும்பத்தினரும் குறிவைக்கப்படுகிறார்கள் என்பது தெளிவாகிறதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மக்களுக்கான தேவைகளை மறந்துவிட்டு அரசாங்கம் தொடர்ந்தும் அரசியல் பழிவாங்கல்களையே மேற்கொண்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு அரசாங்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பாரிய சவாலாக எடுத்துக்கொண்டு இவ்வாறான அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாகவும் தாங்கள் குற்றமிழைத்திருந்தால் அதனை நிரூபித்து காட்டுமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குடியேற வேறு வீடு இல்லை என்றால் அரசாங்கம் அவருக்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தெரிவித்துள்ளார். தம்புத்தேகமவில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசிய ஜனாதிபதி திசாநாயக்க தானும் அமைச்சர்களும் மாளிகைகளுக்குள் குடிபெயரவில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதிகளால் ஏன் மாற முடியாது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமானதல்ல. ஜனாதிபதியும் அமைச்சர்களும் மாறிவிட்டால் அவர்களால் ஏன் மாற முடியாது? இருவருக்கும் செல்ல இடமில்லை என்றால் அவர்களுக்கு வாழ பொருத்தமான வீட்டை நாங்கள் வழங்குவோம். அவர்கள் வசிக்கும் மாளிகை மிக பெரியது என்று அவர் தெரிவித்துள்ளார். அவர்களை வெளியேறச் சொன்னால் அது அரசியல் பழிவாங்கல் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை. நாங்கள் நாட்டை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்கின்றோம். அவர்களிடம் அவ்வாறு செய்ய சொல்வதற்கு முன்பு அவர்கள் வெளியேற வேண்டும். நாங்கள் அவர்களை மாற்றிச் சொல்கிறோம். வரி செலுத்துவோரின் பணத்தை செலவிடுவதற்கு முன்பு நாம் இருமுறை யோசிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகள் பிப்ரவரியில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கோமாகமவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் நாட்டை பாதித்த அந்நிய செலவாணி நெருக்கடியால் பிப்ரவரி 2022 நாட்டிற்குள் வாகன இறக்குமதி முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாட்டில் வாகன விலைகள் வேகமாக அதிகரித்தன. மேலும் 3 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு எதிர்வரும் 31ஆம் திகதி வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்யவுள்ளார். குறித்த விடயத்தை யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊடக சந்திப்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார யாழ் மாவட்ட செயலகத்தில் விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்கவுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடன் சந்திப்பொன்றில் அவர் பங்கேற்கவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்தார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் யாழ் விஜயம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.